அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் Ravikumar. இது இரண்டாவது தகவலாக எடுத்துக்கலாம். ஏன்னா தினம் ஒரு தகவலை, இது வந்து இரண்டாவது தகவல், கொஞ்சம் அவசர தகவல். அமெரிக்காவில் மற்றும் ஒரு விமான விபத்து. என்ன ஆச்சு ட்ரம்ப் அரசாங்கத்துக்கு? ஒரு பதற்றமான ஒரு சூழ்நிலையும் தாண்டி அங்கே இருக்கக்கூடிய ஒரு பரபரப்பான சூழ்நிலை, அதை தாண்டி காசா பகுதிக்குள்ளார இஸ்ரேல் முழுமையாக வெளியேறி இருக்கிறது. ஸோ வெளியேறது மட்டும் இல்லாமல் எகிப்தோட இராணுவத்துக்கிட்டையும் இல்லை பிஎம்சிக்கிட்டையும் வந்து ஒப்படைச்சிருக்கிறாங்க. ஸோ அங்கே இருக்கக்கூடிய நிலவரம் என்ன? எகிப்தோட மக்கள் காசா ராஃபா பகுதியில் ஒரு பெரிய ஒரு போராட்டம் வந்து செய்திருக்காங்க. அப்படியே இந்த பக்கம் பண்ணால் உக்ரைனோட செய்திகளும் மற்ற செய்திகளும். ஃபைனலாக நம்ம இன்னைக்கு பங்களாதேஷ் இலங்கையில் வந்து நம்மளோட செய்திகளை முடிக்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ள போகலாமா? வீடியோக்குள்ள போகிற மாதிரி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். இதை நான் ஆர்கே சேனலில் தான் வெளியிடலாம்னு நினச்சிட்டு இருந்தேன். ஸோ பட்ஜெட் தாக்கல் பண்ணுறதுனால அதை பற்றின ஒரு முழுமையான தகவலாக ஆர்கேயில் போட்டு இதை நம்ம அவசர தகவலாக முன்கூட்டியே வெளியிடலான்றதுக்காக இந்த ஒரு பதிவை நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஒன்று. இரண்டாவது என்னென்னா, ஒரு பரபரப்பான சூழ்நிலை. அமெரிக்காவில் மறுபடியும் ஒரு விமான விபத்து, அதுக்கான பதிவுகளையும் பாருங்கள். இந்த பதிவுகள் குறிப்பாக இது எங்கே நடந்திருக்கு அப்படின்னா பிலடெல்பியா, அதாவது பெ பென்சில்வேனியான்ற மாகாணத்தில் நிகழ்ந்திருக்கிறது. குறிப்பாக இது வந்து ஏர் ஆம்புலன்ஸ். ஏர் ஆம்புலன்ஸ் அப்படின்னா யாருக்காவது திடீர்னு அவசர நிலையில் உடம்பு சரியில்லை, திடீர்னு உடனடியாக மருத்துவமனைக்கு போகணும் அப்படின்னா ஏர் ஆம்புலன்ஸ் சேவை இருக்குது. ஏர் ஆம்புலன்ஸ் சேவையில் அதில் பாதிக்கப்பட்ட நபர்கள் நான்கு பேர்னு சொல்கிறாங்க, மருத்துவர்கள் இரண்டு பேர், அப்புறம் இரண்டு செவிலியர்கள், நர்ஸ் இரண்டு பேர் வந்து சொல்கிறாங்க. இல்லாமல் அந்த வீடியோ பதிவுகளை நீங்கள் நேரடியாக பார்க்குறீங்க. இது ஆரம்ப கட்டத்தில் ஏன் அமெரிக்கா ஃபுல்லாக கொஞ்சம் பேனிக் ஆகியிருப்பாங்க, அதாவது பயந்துருப்பாங்க அப்படின்னா, இப்போ தான் ஒரு விமான விபத்து நிகழ்ந்திருக்கிறது. அதற்கு ஆளுகின்ற அரசாங்கம் என்ன சொன்னாங்கன்னா, எல்லாத்துக்கும் காரணம் முன்னாடி இருந்த ஒபாமாவும் பைடனும் தான் காரணம், சரியான ஆளை வந்து அவங்க தேர்ந்தெடுக்கலை அப்படின்னு சொன்னதே பெரிய விவாத பொருளாக உள்ளாக்கப்பட்டது. எப்படி அவங்க சரியான ஆளை தேர்ந்தெடுக்கலைன்னு சொன்னாங்கன்னா, மனநிலை பாதிப்பில் இருக்கக்கூடிய நபர்களையும் ஹேண்டிகேப்டையும் வந்து எடுத்திருக்காங்க, மாற்றுத்திறனாளிகளும் எடுத்திருக்காங்கன்னும் போது அதே வார்த்தையை சப்போஸ் இங்கே இந்தியாவில் சொல்லியிருந்தாங்கன்னா அது இன்னும் வேறு விதமாக வெடிச்சிருக்கும். சரி, அமெரிக்க அதிபர் ஒரு நாட்டாம அப்படின்றதுனால கொஞ்சம் குறைவான விமர்சனங்கள் வந்திருக்கலாம். இருந்தாலும் அதுவே என்னென்னா, நீங்கள் அதை எப்படி நீங்கள் சொல்லலான்ற மாதிரி அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் குறிப்பாக ட்ரம்ப் அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு வந்து ஒரு லெட்டர் ஒன்று எழுதுறாங்க, நாங்கள் ஒட்டுமொத்தமாக பாய்கட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு. குறிப்பாக ஏர் டேரிஃப் கண்ட்ரோல் சிஸ்டத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த ஊழியர்களும் வந்து எங்களை வேறு விதமாக எங்களை விமர்சனம் செய்கிறீங்கன்ற மாதிரி ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் அதை பற்றின விவா விசாரணை போயிட்டுருக்கு. இன்னும் ஒரு ஆங்கிள் என்ன சொல்கிறாங்கன்னா, நேற்று வீடியோ பதிவு பார்க்குறேங்க, இந்த பிக்சர் பதிவு பார்க்குறேங்க, இவங்க வந்து எல்ஜிபிடிக்யூவில் பதினஞ்சு வருஷமாக இருந்தாங்க, இவங்க கொஞ்சம் ரொம்ப மன உளைச்சலில் இருந்தாங்க. சமீபத்தில் ட்ரம்ப் அவர்கள் வந்து மன உளைச்சல், அதாவது எல்ஜிபிடிக்யூ ஒட்டுமொத்தமாக எதுலேயும் வேலை செய்யக்கூடாதுன்னு வெளியேறுங்கன்னு சொன்னதில் மன உளைச்சலாக இருந்தார். அவர் தான் பயணம் பண்ணாருன்ற மாதிரி அவர்கிட்டே அந்த கேள்விகள்லாம் கேட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் உறுதி செய்யப்படாதனால இது ஒரு ஃபேக் நியூஸ் சொல்லிட்டு ஒதுக்கி வச்சாங்க. இருந்தாலும் நேற்றும் அமெரிக்கா முழுவதும் அந்த ஹெலிகாப்டரை, அந்த அவாக் ஹெலிகாப்டரை இயக்கியது ஒரு எல்ஜிபிடி கியூ அப்படின்னு இன்னொரு ஒரு குற்றச்சாட்டுமே வந்து சுமத்தப்பட்டது. ஸோ இது மாதிரி அடுத்தடுத்து பரப்பு பரபரப்பு இருக்கக்கூடிய அந்த சூழ்நிலையில் ரூஸ்வெல்ட் மால் அப்படின்ற ஒரு பகுதியில் பிலடெல்பியாவில் பெனிசுல் பென்சில்வேனியா மாகாணத்தில் இந்த ஒரு ஏர் ஆம்புலன்ஸ் நிகழ்வு நடந்திருக்கிறது. நிறைய பேர் வந்து சம்பவ இடத்தை வந்து படம் பிடித்திருக்காங்க. இது மற்றும் ஒரு விமான விபத்தா அப்படின்னு பரபரப்பை கிளப்பியிருக்கிறது. ஸோ நிர்வாகம் என்ன சொல்ல போறாங்கன்றதை நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ட்ரம்ப் அவர்கள் அறிவித்த அறிவிப்பு இன்று பிப்ரவரி ஒன்றாம் தேதி இந்தியாவுக்கும் மட்டும் இல்லை, அங்கே அமெரிக்காவுக்கும் பரபரப்பான செய்தி. நம்மளுக்கு இன்னைக்கு டேக்ஸ் சப்மிட் பண்ணுறாங்க, குறிப்பாக பட்ஜெட் தாக்கல் பண்ணுறாங்க. பட்ஜெட் தாக்கலில் என்னென்னலாம் நிகழப்போகிறது, என்னெல்லாம் மாற்றங்கள் வரப்போகிறதுன்ற ஒரு எதிர்பார்ப்பு நம்ம சைடில். அவங்க சைடில்னா பிப்ரவரி ஒன்றாம் தேதி மூன்று நாடுகள் கனடா, மெக்சிகோ, சீனா. கனடா மெக்சிகோவுக்கு இருபத்தஞ்சி பர்சன்ட் வரி, சீனாவுக்கு பத்து பர்சன்ட் வரி. கனடா தரப்பில் நிறைய முயற்சிகள் பண்ணாங்க. ஒரு பக்கம் எச்சரிக்கைகள் கொடுத்திருந்தாலும் இன்னொரு பக்கம் வந்து நிறைய முயற்சிகள் பண்ணாங்க. அந்த அந்த எல்லை பகுதியை நாங்கள் கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வரோம், வரி விதிக்க வேண்டான்ற மாதிரிலாம் வந்து சொன்னாங்க. பட் வந்து வரி விதிப்பில் ரொம்ப தெளிவாக இருக்கிறார். இன்னும் அந்த வரி விதிப்பு வந்து முழுமையாக அமெரிக்கர்களை பாதிக்கிறதா, கனடாவை பாதிக்கிறதா, இறக்குமதிக்கான வரியை விதிக்கிறதா, அதை பற்றின முழுமையான டீட்டெயில் இதுக்கப்புறம் தான் வரும். வந்தாதான் அது யாருக்கு யார் விதமான பாதிப்புகள்னு தெரியும். சப்போஸ் இங்கே இறக்க இறக்குமதிக்கு அப்புறம் அந்த வரி விதிச்சிருந்தாங்க அப்படின்னா அது அவங்க மக்களை பாதிக்கும். அது முன்னாடியே விதிச்சாங்க அப்படின்னாங்கன்னா அவங்க வேறு இடத்துக்கு எக்ஸ்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிடுவாங்க. அதனால தான் அந்த பங்கு சந்தையோட தாக்கம் வந்து இன்னைக்கு அமெரிக்காவிலும் இருந்தது. அமெரிக்காவில் நிறைய பங்கு சந்தைகள் வந்து வீழ்ச்சி அடைந்தது தொடர்ந்து. ஏன்னா இந்த வரி விதிக்கிறதுனால, இவர் இந்த வரி விதிக்கிற பதற்றத்தினால சாமானிய மக்கள் நம்மளும் பாதிக்கப்படுறோம். எப்படின்னா மக்கள் இன்வெஸ்டர் ஃபுல்லாகவே அட போப்பா இந்த ட்ரம்ப் இதே வேலை தான் சொல்லிட்டு தங்கத்தில் இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. அதனால தான் தங்க விலையேற்றத்துக்கான காரணம் உங்களுக்கு நேற்று ஒரு ப பதிவே நேற்று இரவு நான் போட்டிருந்தேன். நான் இந்த மாதிரி எங்கே திரும்புகிற பக்கம்லாம் வரி வரின்னு சொல்லிட்டு வரி குதிரையே இவருக்கு முன்னாடி ஓடுறதுக்கு பயப்படுது. அது வெளிநாட்டு வரி குதிரையாக பாருங்க, அதுக்கு வரி போட்டுடலாம் பிடிச்சி அப்படின்ற அளவுக்கு மனதில் இருக்கிற ஆளுகிட்ட போயிட்டு முதலீட்டாளர்களை வந்து இந்த மனுஷனை நம்பி நம்ம எங்கேயும் இன்வெஸ்ட் பண்ண முடியாது போல, எந்த நாடையும் எதிரியாக்குறாரு அப்படின்ற பதற்றத்துல தான் இன்னைக்கு கோல்டு மேலே திரும்பிருச்சுன்ற ஒரு காலை பதிவு கூட சொல்லியிருந்தேன். இன்னொரு பதிவு என்ன சொல்றாங்கன்னா, அமெரிக்காவுடைய டிஃபென்ஸ் செக்ரட்டரி பீட்டர் ஹெக்ஸெத் அவர்கள் வந்து குறிப்பாக கார்டல்ஸ், மெக்சிகோ கார்டல்ஸ் இருக்காங்கல்ல, அந்த ட்ரக் கார்டல்ஸ்லாம் இருக்காங்கல்ல, அவங்களை ஒழிப்பதற்காக ஒரு ஸ்பெஷல் ஃபோர்ஸை உருவாக்க போகிறாங்க. அந்த ஸ்பெஷல் ஃபோர்ஸ் வந்து எல்லை பகுதியும் தாண்டி மெக்சிகோக்குள்ளேயும் போயிட்டு நாங்கள் தேவைப்பட்டால் உள்ளே போக போகிறோன்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ மெக்சிகோவுக்கு உள்ளே போகும்போது ட்ரக் கார்டல்ஸ் அந்த அளவுக்கு அவங்களால ஒழிக்க முடியுமா என்னன்னு தெரியல. அது சப்போஸ் போனாங்கன்னா அது மேலும் பதற்றத்தை த அதிகரிக்க தான் செய்யும், இன்னும் வணிக ஒப்பந்தங்களை வந்து பெரிய அளவுக்கு பாதிக்க தான் செய்யும். ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். ட்ரம்ப்போட நடவடிக்கை வந்து இன்னும் ஒரு மர்மமாகவும் ஒரு புரியாத புதிராகவும் ஒரு வரி குதிரைக்கே வரியாகவும் இருக்கிறது. ஸோ இதெல்லாம் நம்ம கடந்து தான் செல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலை. அடுத்து நம்ம காசாக்குள்ளே வந்தோம் அப்படின்னா, காசாவுள்ள பொறுத்த வரைக்கும் இஸ்ரேல் முழுமையாக வெளியேறி இருக்கிறது. முழுமையாக வெளியேறி இருக்கிறது அப்படின்னா அந்த வரைபடத்தில் காட்டுறல ஃபர்ஸ்ட் அக்ரிமெண்ட் என்ன அப்படின்னா, அந்த காசா ஸ்ட்ரிப் ரைட் சைடில் அந்த நெட்சரிம் காரிடர் இருக்கு இல்லையா, அந்த நெட்சரிம் காரிடருக்கு அந்த பக்கம் இருக்கக்கூடிய படைகளை ரிட்டர்ன் பேக் எடுத்துக்கிட்டாங்க. இரண்டாவது தடவை வெளியிடும் போது அந்த நெட்சரிம் காரிடர் இருக்குல்ல, இதை வந்து அமெரிக்கானுடைய தனியார் வீரர்களும் எகிப்தினுடைய ஒரு சில வீரர்களும் ஐநாவுடைய வீரர்களும் தனது கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்துட்டாங்க. அங்கிருந்து இஸ்ரேல் வெளியேறி இருக்காங்க. மூன்றாவது வெளியிடும் போது பிலடெல்பியா காரிடர் அப்படின்னு சொல்லுவாங்க. குறிப்பாக இந்த பக்கம் ராஃபானுடைய எல்லை பகுதி. ஸோ இங்கே ஐரோப்பாவுடைய அமைதி படை குழுவும் அமெரிக்காவுடைய பிஎம்சி மெஷினரியும் அந்த இடத்துல வந்து நிறுத்தியிருக்காங்க. அப்போ ஏற்கனவே இரண்டாவது தடவை வெளியிடும் போதே ஒரு நாளைக்கு ஆறுநூறு ட்ரக்கு வெளியிடணும். அந்த ஆறுநூறு ட்ரக்குனா மனிதாபிமான அடிப்படையில் இருக்கக்கூடிய உதவிகள். நெட்சம் காரிடர் இருக்கு இல்லையா, அந்த பக்கம் ஐம்பதுலேருந்து முந்நூறு பக்கம் அந்த பக்கம் அனுப்பணுன்ற மாதிரி எல்லா ஒப்பந்தங்களும் அடுத்தடுத்து கரெக்டாக போகுது. இடையில ஒரு சில சர்க்கிள்கள் அது இது இருக்க தான் செய்யுது. ஆனால் அதை தாண்டி இது சக்ஸஸ்ஃபுல்லாக காசாவிலிருந்து முழுமையாக இஸ்ரேல் வெளியேறி இருக்கிறது. ஸோ இஸ்ரேல் வெளியேற வெளியேற பதற்றம் தணியுமா அப்படின்னா ட்ரம்ப்போட வார்த்தை வந்து பதற்றத்தை அதிகரிக்க தான் செய்கிறது. இல்லை இல்லை அந்த பக்கம் எங்களுக்கு எகிப்தோட அதிபர் அல்சிசி அவர்களும் ஜோர்டனுடைய கிங் அப்துல்லா அவர்களும் எங்களை ஒத்துக்கிட்டாங்க, ஒரு தனியாக ஒரு குடிலே அமைச்சு ஃபுல்லாக நாங்கள் உள்ள கட்டிடம் கட்ட போகிறோம்னு சொன்னோடனே நேற்று தான் ராஃபா எல்லை பகுதி முழுமையாக இஸ்ரேல் வெளியேறாங்கல்ல, அதனால் என்ன பண்ணிட்டாங்கன்னா அங்கே எகிப்தோட மக்கள் ஃபுல்லாக போராட்டம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன் நாங்களாம் ஒத்துக்க மாட்டோம், அது எப்படி நீங்கள் கொண்டு வரலாம் அப்படின்ற மாதிரி பெரிய ஒரு போராட்டம் அந்த இடத்துல நிகழ்ந்திருக்கிறது. ஆனால் அதையெல்லாம் தாண்டி இஸ்ரேல் வந்து ரொம்ப பிடிவாதமாக இருந்தாங்க. குறிப்பாக ராஃபா பகுதியெலாம் நாங்கள் விட்டே கொடுக்க மாட்டோம், ரோடெல்லாம் போட்டு பெரிய க ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பில்டிங் எல்லாம் கட்டி வச்சுருந்தாங்க. எல்லாத்தையும் விட்டுட்டு வெளியேறி இருக்கிறாங்க அப்படின்னா பெரிய விஷயம்தான். அமைதியை நோக்கி நகர்கிறதா அப்படின்ற இன்னொரு கேள்விக்குறியோட. அடுத்து இன்னொரு விஷயம் என்னன்னா, காசா மீது மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டை சுமத்துனாங்க. குறிப்பாக அமெரிக்கா தரப்புல இருந்து பைடன் நிர்வாகம் நேற்று கூட நேற்று இல்லை முந்தா நேற்று கூட என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, ஐம்பது மில்லியன் அளவுக்கு காண்டம் வந்து வாங்கி கொடு கொடுக்குற ஃபண்டிங்கை நாங்கள் எடுத்தோம். ஏற்கனவே பைடன் பைடன் நிர்வாகம் வந்து கொடுத்தாங்க. இப்போ ட்ரம்ப் நிர்வாகம் அதே குற்றச்சாட்டை சொன்னாங்க இல்லையா. அதை அல்ஜசீரா சேனல் என்ன சொன்னாங்கன்னா, ஆக்சுவலாக இவங்க ஐம்பது மில்லியனுக்கான காண்டம் வந்து ஆறாயிரம் கிலோமீட்டர் தள்ளி காசா மொசாம்பிக் அப்படின்ற ஒரு நாடு இருக்குது, அதுக்கு தான் இவங்க கொடுத்துருக்காங்க, இந்த காசாவுக்கு கிடையாது. ஒட்டுமொத்தமாக ஏ எண்பத்தி மூணு மில்லியன் வந்து அங்கே இரண்டு ப்ராமினன்ஸ் இருக்குது, அதுக்கு சென்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் இவங்க காசான்ற ஒற்றை வரியோட இங்கே முடிச்சு போடுறாங்க, இது வந்து ஒரு தவறான வாதம், இங்கே தான் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்ற மாதிரி அல்ஜசீரா சேனல் வந்து ஒரு குற்றச்சாட்டை சுமத்திருக்காங்க. இது வந்து மறுபடியும் அமெரிக்கா தரப்பில் விளக்கம் கொடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. ஏன்னா காசா மக்கள் அங்கே இருக்கக்கூடிய ஒரு போர் சூழலில், ஒரு பதற்றமான ஒரு சூழ்நிலையில் நம்ம பிழைப்போமோ பிழைக்க மாட்டோமோ, ஏன்னா நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமும் இஸ்ரேல் தாக்கல் நடத்தி கொண்டிருக்கிற வேலையில அவங்க காண்டம் பயன்படுத்திட்டு இருந்தாங்கன்றதுல அபாண்டமான ஒரு குற்றச்சாட்டுமே அப்படின்ற மாதிரி இன்னொரு பக்கம் வந்து பெரிய விமர்சனம் உள்ளாக்கப்பட்டது. ஏன்னா ஒரு போர் சூழல் ஒரு வருஷத்துக்கு மேலே, அதுக்கு முன்னாடியும் அதுக்கான சூழல் வந்து ஆரம்பிக்கப்பட்டதாக சொல்கிறாங்க. அந்த சூழ்நிலையில் அவங்களுக்கு கொடுத்துட்டாங்களான்ற காண்டம் போயிட்டு யூஸ் பண்ணிட்டு இருப்பாங்களான்ற மாதிரி ஒன்று. இரண்டாவது என்ன அப்படின்னா, நீங்கள் எந்த காசானே நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணாமல் காசா மொசாம்பிக்கை கொண்டு வந்து இங்கே நீங்கள் வெறும் காசாவை மட்டும் மையப்படுத்தி பேசுகிறீங்களா அப்படின்ற மாதிரியும் அல் ஜசீரா சேனல் வந்து விமர்சனம் வைத்திருக்காங்க. சரி, இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த காசா ஹமாஸினுடைய பேச்சுவார்த்தை ரொம்ப அருமையாக இஸ்ரேலுக்கு ஸ்மூத்தாக போயிட்டுருக்கு. இதே மாதிரி ஹெஸ்புல்லாக்கிட்டையும் பேச்சுவார்த்தை கொஞ்சம் ஸ்மூத்தாக கொண்டு போகலாம். ஏன்னா தொடர்ந்து தாக்கல் நடத்திட்டே இருக்கிறாங்க, அது இல்லாமல் இங்கே பாலஸ்தீனத்துக்குள்ளேயும் தாக்கல் நடத்திட்டு இருக்காங்க. அதனால் அதையும் கொஞ்சம் சீக்கிரமாக கொண்டு வந்த மாதிரி அரப் ஸ்டேட் எல்லாம் ஒரு கோரிக்கை வைத்திருக்காங்க. ஆனால் அமெரிக்கா தரப்பில் என்ன சொல்கிறாங்கன்னா, ஹெஸ்புல்லாவுக்கு தொடர்ந்து லெபனானுடைய ஃபினான்ஸ் தரப்புலேருந்து ஃபண்டிங் கொடுத்துட்டு இருக்காங்க, அதனால் தொடர்ந்து லெபனான் மீதும் இன்னும் கொஞ்சம் பொருளாதார தடைகளை போடணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்க இன்னொரு பக்கம் கேட்டாலும் அமெரிக்கா தரப்பில் அந்த தடைகளை இன்னும் அதிகம் பண்ணணுன்ற ஒரு வார்த்தையை வந்து சொல்லியிருக்காங்க. நம்ம உக்ரைன் தரப்பில் போனால் ஜெலன்ஸ்கி ஜெலன்ஸ்கியும் அவங்களுடைய புட்டனோ அவர்களும், குறிப்பாக இன்டெலிஜென்னுடைய தலைவர் புட்டனோ அவர்களும் ரொம்ப நேரம் பேசிக்கிட்டாங்களாம், லாங் கான்வர்சேஷனாக. தலைவரேன்னு கை தட்டி இருக்கா, அது கதவு வந்து தட்டி இருக்கிறாங்க. அப்போ கூட அவங்க இருங்க இருங்கன்னு சொல்லிட்டு காலையில் உட்காந்தவங்க நைட் வரைக்குமே பேசியிருக்காங்களாம். அப்புறம் வாப்பா சாப்பிட போகலாம் அப்படின்னு டயர்டாகிற அளவுக்கு பேசி முடிச்சிருக்காங்க. அந்த பேசி முடிச்சதுல என்ன அப்படின்னா, எப்படி நம்ம அமெரிக்கா ஃபண்டிங் கொடுக்கலனாலும் ஐரோப்பாவை எப்படி நம்ம காப்பாற்றுவது, ஏன்னா ஐரோப்பா முழுவதும் நம்ம காப்பாற்றி தான் ஆகணும். உக்ரைன் இத்தனை நாள் இவங்களுக்கு என்ன ஒரு பெரிய விஷயம் அப்படின்னா, இத்தனை நாள் உக்ரைனை மட்டும்தான் காப்பாற்றிட்டு இருந்தாங்க. இப்போ ஐரோப்பாவையும் காப்பாற்றணும், ப்ளஸ் கிரீன்லாந்தையும் காப்பாற்ற வேண்டிய ஒரு சூழ்நிலை. டென்மார்க்கினுடைய முக்கிய நகராக இருக்கக்கூடிய நாடாக இருக்கக்கூடிய கிரீன்லாந்தையும் இப்போ உக்ரைனுடைய கா காப்பாற்ற வேண்டிய ஒரு சூழ்நிலை. அதனால் இந்த டிஸ்கஷன் வந்து மிகப்பெரிய அளவுக்கு இருந்திருக்கிறது. அது இல்லாமல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி எண்டுக்குள்ளார எஃப் சிக்ஸ்டீன் போர் விமானம் வந்து ஆல்மோஸ்ட் ஒரு நூறு பக்கம் வருதுன்ற மாதிரி சொன்னாங்க. அதை ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்குள்ளார எங்களுக்கு வந்துடும் அப்படின்ற மாதிரி உறுதியளித்திருக்கிறாங்க. நெதர்லாந்து வந்து கண்டிப்பாக நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறோம், கூடிய விரைவில் கொண்டு வந்து நாங்கள் கொடுக்க போகிறோம்னு சொல்லியிருக்காங்களாம். லாங் ரேஞ்ச் கேப்பபிலிட்டிஸ் இருக்கக்கூடிய மிசைல்ஸ் எல்லாம் கொண்டு வந்து கொடுக்குறோன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஒரு பக்கம் அமைதிக்கான பேச்சுவார்த்தை போனாலும் இன்னொரு பக்கம் தாக்குதலுக்கான முயற்சிகள் பெரிய அளவுக்கு நடந்து கொண்டிருக்கிறது. சரி, உக்ரைன் தரப்புல இருக்கக்கூடிய பத்திரிகைகள் நேற்று தான் சொன்னாங்க, குறிப்பாக வடகொரியா வீரர்கள் எல்லை பகுதியில் உக்ரைன் அடிக்கிற அடியில் எங்களால் தாங்க முடியல, துண்டக்கானம் துணியை காணும் ஓடிட்டு இருக்காங்கன்ற ஒரு கான்ஸ்பிரசி தியரியை வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. சரி, ஏதோ அவங்க சந்தோஷப்பட்டுக்கிறாங்க. இதுக்கப்புறம் குருக்ஸ் ரீஜியனில் அப்போ வடகொரியா வீரர்கள் இருக்க மாட்டாங்க அந்த பகுதியில், இனிமேல் நீங்கள் அடித்து முன்னேறி துவம்சம் பண்ணி தூள் பண்ணி மாஸ்கோ வரைக்கும் போயிடுவீங்க அப்படின்ற ஒரு ஒரு கான்ஸ்பிரசி தியரியை கூட உருவாக்கிக்கலாம்னு வச்சுக்கோங்க. இன்னொரு தகவல் என்னன்னா, இவங்க நாட்டு கதையவே அப்படியே கொண்டு சுட்டு போயிட்டு அங்கே வடகொரியா வீரர்களுக்கு செட் பண்ணிட்டாங்க. வடகொரியா வீரர்களுக்கு இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ எல்லாரும் வாங்க போயிட்டு ரஷ்யா வீரர் ரஷ்யானுடைய எல்லை பகுதியில் குறிப்பாக குருக்ஸ் ரீஜியனில் உக்ரைனுக்கு எதிராக போரிடுறதுல ஆள் எடுக்கிறதுக்காக வடகொரியா வீரர்கள் ஒரு அழைப்பு விடுத்திருக்காங்க. அந்த அழைப்பு இவங்க என்ன பண்ணிட்டாங்க பாருங்க, அமெரிக்க மதிப்பில் ஒரு ஐநூறு டாலர் பக்கம் டாக்டருக்கு லஞ்சமாக கொடுத்து இன்னும் ரெண்டு இரும்பு இரும்பி எனக்கு பாருங்க ரொம்ப வந்து மூச்சு வாங்குது, ரொம்ப நெஞ்சு அடைக்கிற மாதிரி இருக்குது, எனக்கு வந்து டிபி இருக்குது, அப்படிலாம் மீறி நாங்கள் இந்த சீதோசன நிலைக்கு நாங்கள் பொழைச்சிக்கலாம், ஏதோ அப்படி இப்படின்னு இராணுவ வீரர்கள் இருந்துக்கலாம், ஆனால் அங்கே கொஞ்சம் ரொம்ப பனி படர்ந்த ஒரு சூழ்நிலையாக இருக்கிறது, அதனால் நான் எனக்கு கொஞ்சம் அன்ஃபிட் சர்டிஃபிகேட் கொடுங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய மருத்துவர்கள்கிட்ட அன்ஃபிட் சர்டிஃபிகேட் கொடுக்கறதுக்கு நிறைய கியூவான். ஆனால் வடகொரிய இராணுவம் போயிட்டு இப்போ திடீர்னு வாங்க வந்து நில்லுங்கன்னா எல்லாரும் வந்து இரும்பிட்டே நிற்கிறாங்களாம், லொக்கு லொக்குன்னு இரும்பிட்டு இங்கே பாருங்க நான் டாக்டர்கிட்ட சர்டிஃபிகேட் வாங்கிட்டேன்னு. அதுக்கு குறைஞ்சது அவங்க செலவு பண்ணுறது ஒரு ஐநூறு டாலர் பக்கம் வந்து கொடுத்துட்டு இருக்காங்களாம். எதற்காக? நம்ம எப்போ போனாங்க மாட்டிடுவோம் அப்படின்றதுக்காக ஒரு ஐநூறு டாலர் கொடுத்து இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்கன்னு இந்த ஒரு கட்டுரையை வந்து உக்ரைன் தரப்புலையும் அது ஐரோப்பானுடைய நிறைய ஊடகங்களும் வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த கதையை நீங்க தான் சார் சொன்னீங்க, வடகொரியாவில் குறிப்பா இறந்த இராணுவ வீரர்கள் போயிட்டு அவங்க வீட்டில் சொல்றது கூட பயப்படுறாங்க, அவங்க வீட்டில் இருக்கிறவங்களே வெளியில சொன்னா உனக்கு கதையை முடிச்சிடுவேன், சுட்டு தள்ளிடுவேன் அப்படின்லாம் மிரட்டுறாங்க, அதனால இறப்புகள் வடகொரியாவில் எவ்வளோன்னே தெரியல அப்படின்னு சொல்றீங்க. சரி, அவ்வளோ பெரிய சர்வதிகாரியா இருக்கிற அவரு அங்க வீரர்கள்கிட்ட போயிட்டு நீங்க சர்டிபிகேட் கொடுங்கப்பா மருத்துவர்கிட்ட, நீங்க இரும்புறீங்களா இரும்பலையா நான் செக் பண்ணிட்டு தான் உங்களை நான் ரஷ்யாவுடைய எல்லை பகுதியில் அனுப்புவேன் அப்படின்னு வடகொரியா வீரர் சொல்லுவாரா? இல்ல மருத்துவர்கிட்ட நீங்க சர்டிபிகேட் வாங்கிட்டு வான்னு சொல்லுவாங்களா? சரி, என் மூன்றாவது கேள்வி, அதே இராணுவ இராணுவத்தில் இருக்கக்கூடிய நபர்களே அவ்வளோ அன்ஃபிட்டா இருக்கிறவங்க தான் இராணுவத்தில் இருந்திருக்காங்களா? ஏதாவது கொஞ்சம் பொருந்துற மாதிரி எழுதுனீங்கன்னா பரவாயில்ல, இதையும் பயங்கரமா ஜடை பண்ணி பூவை வச்சு நல்லா மன மணக்கிற பூவை வைத்து அப்படியே வீசி தள்ளிட்டு இருக்கீங்களே உங்க பத்திரிகைகளில். என்னன்னா இது உக்ரைன் நடக்கிற கதை. உக்ரைன் மக்கள் எல்லை பகுதியில் சென்று விடக்கூடாது என்பதற்காக மருத்துவர்கிட்ட போயிட்டு தலையை விரித்து விட்டுட்டு அங்கேயும் இங்கேயும் இப்படி அங்கே இங்கேன்னு ஒரு ஆக்ஷன் பண்ணாங்கன்னா, ஓ ஏதோ பைத்தியக்காரன் வந்திருக்கிறான், இவன்லாம் வந்து அன்ஃபிட்னு ஒரு சர்டிஃபிகேட் கொடுக்கறதுக்கு ஐயாயிரம் டாலர் வாங்குறாங்க. சமீபத்தில் கூட நாலஞ்சு மருத்துவர்களை வீடு ஃபுல்லாக அவங்க டாய்லெட்டில் கூட பணம் இருந்ததா நீங்கள் சொல்கிறீங்க. அந்த கதையை கொண்டு போயிட்டு நீங்கள் வடகொரியாவில் மேட்ச் பண்ணிட்டு நீங்கள் இன்னும் அந்த கதையை பேசிகிட்டு இருந்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. சரி, ஏதோ நம்ம ஜாலியாக அதை பற்றி பேசிக்கலாம், அது நல்லா இருக்குது, கண்டென்ட்டு நல்லா இருக்குது, அப்படி சந்தோஷமாக அப்படி கடந்து போய்க்கலாம். நம்புகிறாங்க பாஸ், அவங்க நம்புகிறாங்க, அவங்க நம்பினா தான் சோறுன்றாங்க. அதனால் இதை நம்ம பேசிட்டு போயிடலாம் நம்ம. அதே போல் உக்ரைனுக்கு இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னா, முந்நூற்றி பத்து யூனிட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மட்டும் ஆஸ்திரேலியாவுடைய மேனுஃபேக்சரிங்கும் ஜப்பானுடைய மேனுஃபேக்சரிங்கும் பெரிய அளவுக்கு அங்கே உக்ரைன்லேயே ட்ரோன் ப்ரொடக்ஷனுக்காக இனி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அப்ராக்சிமேட்டாக அவங்களுடைய இலக்கு பத்தாயிரத்துலேருந்து இருபதாயிரம் ட்ரோனுக்கு மேலே ப்ரொடக்ஷன் யூனிட் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்களாம். இனி அடுத்த கட்ட நகர்வுக்காக, அதாவது இது முடிவுக்காக இல்லை, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தி ஆறு தாக்குதலுக்கான பலே திட்டங்களை வந்து வகுத்திருக்கிறாங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸ்லோவாக்கியாவில் ஒரு பெரிய அட்டம்ப்ட் ஒன்று நடந்தது, அங்கே இருக்கக்கூடிய அரசாங்கத்தை கவிழ்ப்பதற்கான ஒரு அட்டம்ப்ட். அதே மாதிரி ஜார்ஜியாவிலையும் மிகப்பெரிய ஒரு போராட்டம். இது இரண்டு போராட்டங்களையும் உக்ரைன் வந்து ஃபண்டிங் கொடுத்து அவங்களோட இன்டெலிஜென்ட் வந்து பெரிய அளவுக்கு பண்ணிட்டு இருக்கிறாங்கன்றத ஒரு பகீர் தகவலை ஸ்லோவாக்கியானுடைய பிரதமர் ராபர்ட் ஃபைகோ அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. ராபர்ட் ஃபைகோ அவர்கள் வந்து பழைய பதவி விலக வேண்டும் என்று தீர்மானத்தில் நிறைவேற்றப்பட்டு பெரும்பான்மையாக ஓட்டு போட்டதாக சொல்லப்பட்டிருந்தா கூட இன்னும் அதை பற்றின நாங்கள் இன்னும் அந்த ஓட்டெடுப்பு நடத்தவில்லை. ஆக்சுவலாக ஒரு நான்கு நாளைக்கு முன்னாடி என்ன சொன்னாங்கன்னா, அதையும் நான் உங்ககிட்ட சொல்லியிருந்தேன், இந்த பக்கம் உக்ரைனுடைய பத்திரிகைகளும் ஐரோப்பாவோட பத்திரிகைகளும் ஓட்டெடுப்பு நடத்தப்பட்டு அந்த ஓட்டெடுப்பில் பெரும்பான்மை வராதனால ராபர்ட் ஃபைகோ அவர்கள் வந்து கிட்டத்தட்ட ரிசைன் பண்ண போறாருன்றாங்க. பட் இவர் என்ன சொல்றாருன்னா, அந்த ஓட்டெடுப்பில் எனக்கு பெரும்பான்மையெல்லாம் வந்து விட்டது, அப்படி ஒரு நிகழ்வே இல்லை என்று தொடர்ந்து பிரதமராக ஒரு கண்டினியூ பண்ணிட்டு இருக்காருன்ற ஒரு அடிஷனல் தகவல் உங்ககிட்ட வைக்கிறேன் நான். அப்படியே நம்ம சீனா கிட்ட போனோம் அப்படின்னா டீப் சீக் டீப் சீக் வந்து பெரிய ஒரு அதிர்வலையை ஏற்படுத்தி அமெரிக்காவுடைய பங்கு சந்தையிலிருந்து அமெரிக்கா டெக் நிறுவனங்கள் எல்லாத்தையும் ஒரு ஆட்டி படைச்சிருச்சு. இரண்டு காரணங்களை முன் வைக்கிறாங்க. ஒன்று, ஓப்பன் ஏஐயும் சாட் ஜிபிடி என்ன பண்ணுறாங்கன்னா, எங்களுடைய சாஃப்ட்வேர் கோடிங்கை திருடிட்டாங்க, திருடி தான் அந்த அளவுக்கு பண்ணுறாங்கன்னு விசாரணையை ஒரு பக்கம் துவங்கிட்டாங்க. சரி, இன்னொரு பக்கம் வந்து திருடிட்டாங்க அப்படின்னா இப்போ என்ன சொல்றாங்கன்னா, என்விடியா சிப் போன்றது எல்லாமே சிங்கப்பூருக்கு போயிட்டு சிங்கப்பூர்ல இருந்து இவங்க மறைமுகமாக வாங்கி தான் அந்த சிப்பை பண்ணியிருக்காங்க. குறிப்பாக தடை செய்யப்பட்ட அந்த பர்டிகுலர் சிப்பு அங்கே வந்து மறைமுகமாக வந்து கிடைத்திருக்கிறது அப்படின்ற மாதிரி வந்து ஒரு பகீர் குற்றச்சாட்டை வந்து சொல்லியிருக்காங்க. அதை பற்றின விசாரணைகளை மேற்கொண்டுன்றாங்க. ஆக மொத்தம் நீங்கள் வந்து அடுத்த கட்ட டெவலப்மெண்ட் போக மாட்டீங்க. டிக்டாக்கை எண்பத்தி நாலு மில்லியனுக்கு மேலே கொடுத்து பில்லியனுக்கு மேலே கொடுத்து வாங்க தயாராக இருக்கீங்க. அடுத்தவன் முன்னேறனா அதை எப்படி அவன் முன்னேறனா அதை எங்கெங்கெல்லாம் வந்தான் நீங்கள் அந்த முயற்சியை நீங்கள் ட்ரை பண்ணீங்க அப்படின்னா அமெரிக்காவை, அதாவது அடுத்தவனை ஒழிக்கணும், எண்ணம் போல தான் வாழ்வு, ஒழிக்கணும் முடக்கணும்னு நினைச்சோம்னா நம்ம அதுக்கு மேலே ஆயிடுவோம். அடுத்தவன் வளரணும்னு நினச்சா நம்ம அதை விட சீக்கிரமாக வளரும். அது வாழ்க்கையின் யதார்த்தம், அது நாடுகளுக்கும் யதார்த்தம் தான். அதனால் அந்த வேலையை பார்த்தாங்கன்னா பரவாயில்ல. இந்தியாவும் நேற்று மிகப்பெரிய ஒரு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. கூடிய இன்னும் ஆறு மாதத்தில் ஏஐ வந்து நம்ம இந்தியானுடைய அப்பாவே வந்து பெரிய அளவுக்கு வளருன்ற நம்பிக்கையை வந்து தெரிவித்திருக்கிறாங்க. பிலிப்பைன்ஸ் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, தொடர்ந்து எங்களுடைய மீன்பிடி தளங்கள் இருக்கக்கூடிய நபர்களை நீங்கள் இந்த மாதிரி செஞ்சுட்டே இருந்தீங்க அப்படின்னா மிரட்டுறது, கப்பலை கொண்டு வந்து இடிக்கிறது, சீனாக்காரங்க சொல்கிறாங்க தென் சீன எல்லை பகுதியில் முடிச்சிடுவேன், எங்ககிட்ட அமெரிக்காவுடைய மிசைல்ஸ் இருக்கிறது, சும்மா முன்னமாலாம் அங்கே கிடையாது, துவம்சம் பண்ணி தூளாக்கிடுன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இங்கே பிரேசிலில் சீனானுடைய பிஒய்டி ஃபேக்டரி இருக்குது, இல்லை எலக்ட்ரிக் வெஹிக்கிள் தயாரிக்கக்கூடிய பிஒய்டி ஃபேக்டரியில் சீனாவிலிருந்து அங்கே நபர்களை கொண்டு போயிருக்காங்க பிரேசிலில். அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, கொத்தடிமைகளாக பயன்படுத்தியிருக்காங்களாம். மாதத்துக்கே தொள்ளாயிரம் டாலர் பங்கு கொடுத்துட்டு அவங்க ஒரு ரூம் மாதிரி அவங்க பாஸ்போர்ட்டை வாங்கி வச்சுட்டு கொத்தடிமைகளாக பயன்படுத்திட்டு இருந்தாங்க. அதனால் நாங்கள் அவங்கள போய் மீட்டிருக்கிறோம். சீனா இவ்வளோ மோசமாக வந்துருக்காங்களே, அது யார்? எங்கள் நாட்டில் வந்து பிரேசிலில் வந்து சீனா இந்த அளவுக்கு கொத்தடிமைகளாக பயன்படுத்தியிருக்காங்கன்னா ஒரு கடுமையான விமர்சனம் அந்த இடத்துல முன்வைக்கப்பட்டு, ஸோ அது சீனாவில் பிரேசிலில் இருக்கக்கூடிய பிஒய்டி ஃபேக்டரியை வந்து விசாரணைக்கு உத்தரவு விசாரணைக்கு உத்தரவிடப்பட்டுறதா வந்து சொல்கிறாங்க. அடுத்த அப்டேட் பார்த்தோம்னா சிலியில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு அப்டேட். வேர்ல்டுலேயே ஒரு லார்ஜஸ்ட் டெலஸ்கோப்பை வந்து சயின்டிஸ்ட் உருவாக்கியிருக்கிறாங்க. இதனுடைய அந்த கண்ணாடியோட மிர மீட்டர் மட்டும் பார்த்தோம்னா முப்பத்தி ஒம்பது புள்ளி மூணு மீட்டர், ஏ எழுநூற்றி தொண்ணூற்றி எட்டு பீஸு, ஒன்று புள்ளி அஞ்சு பில்லியன் ப்ராஜெக்ட் அளவுக்கு வந்து உருவாக்குறாங்க. யூரோப்பியனுடைய சதர்ன் அப்சர்வேட்டரின்னு சொல்கிறாங்க, அது ப்ராஜெக்ட் அதனுடைய ஹெட்டு. சரி, இவங்க சிலியில் போயிட்டு பர்டிகுலராக அந்த பகுதியில் இருந்தால் பெரிய அளவுக்கு விசிபிலிட்டி கொண்டு வர முடியுன்றதுனால அங்கே அமைக்கிறாங்க. எதற்காக அப்படின்னா ஏலியன்களுடைய நடமாட்டத்தை கண்காணி கண்காணிப்பதற்காக. ஏலியன்கள் திடீர் திடீரென்று தென்படுகிறார்கள் அல்லவா, அதை கண்டுபிடிப்பதற்காகவும், எப்படி வருகிறார்கள், என்ன செய்கிறார்கள், என்ன உணவு உண்கிறார்கள், என்ன ஒரு மர்ம மனிதர்களை பற்றி ஆராய்ச்சி செல்வதற்காக நாங்கள் இந்த அளவுக்கான ப்ராஜெக்ட் எல்லாம் கரெக்டு தான். அங்கே மட்டும் ஆராய்ச்சி பண்ணுங்க, இங்கே ஏதாவது எந்த பக்கம் ஏதாவது திருப்பி அதிகம் ஒன்று நிஜமாவே இனி ஏலியன்கள் இருக்காங்களா இல்லையான்றதற்காக ஒன்று புள்ளி அஞ்சு பில்லியனுக்கு மேலே ஒரு வேர்ல்டு மோஸ்ட் டெலஸ்கோப்பை வந்து உருவாக்கி அதை நாங்கள் கண்காணிக்க போகிறோன்ற ஒரு அறிவிப்பு சொல்லியிருக்காங்க. வீடியோட நிறைவு பகுதியில் ஸ்ரீலங்கா ஸ்ரீலங்காவில் குறிப்பாக இன்று அனுரகுமார திசநாயக் அவர்கள் என்ன சொல்கிறாருன்னா, இலங்கை இராணுவத்தால் பறிமுதல் செய்யப்பட்ட வடகிழக்கு தமிழர்களுடைய நிலங்களை மீண்டும் நாங்கள் ஒப்படைக்க போகிறோம், அதற்கான பணிகளை வந்து நாங்கள் விரைவுபடுத்த போகிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது மிகப்பெரிய ஒரு அறிவிப்பு. ஏன்னா இலங்கை அங்கே இராணுவத்தினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறனால நிறைய தமிழருடைய நிலங்கள் பிடுங்கப்பட்டிருந்தது, அது அவங்களோட கட்டுப்பாட்டுக்கு சென்றிருந்த நிலங்களை எல்லாம் நாங்கள் மறுபடியும் கொடுக்குறோன்ற ஒரு அறிவிப்பு வந்து மிகப்பெரிய ஒரு பிக் அனௌன்ஸ்மெண்ட்டாக வந்து எடுத்துக்கலாம். அது வரவேற்க தகுந்த ஒரு நிகழ்வும் கூட. அடுத்து நம்ம பங்களாதேஷ் எடுத்துக்கிட்டோம்னா, பங்களாதேஷில் ஏற்கனவே அமெரிக்கா வந்து தடைகளை விதிச்சிட்டாங்க. இனி வந்து அவங்களுக்கு எந்த எய்டும் கிடையாது, எந்த பணமும் கிடையாதுன்னு சொன்னாங்க. பங்களாதேஷை தொடர்ந்து சுவிட்சர்லாந்தும் அவங்களுக்கான நிதிகளை நாங்கள் நிறுத்துறோம்னு சொல்லிட்டாங்க. பங்களாதேஷுக்கான நிதிகளை நிறுத்துறோம்னு சொல்லிட்டாங்க. ஸோ சுவிட்சர்லாந்து தொடர்ந்தது அப்படின்னா அடுத்தது ஐரோப்பா கூட்டமைப்பு அனௌன்ஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ முகமது யூனஸ் அவர்களுக்கான நெருக்கடிகள் அதிகமாக இருக்கிறது. நெருக்கடிகள் அப்படின்னா ஃபண்டு கொஞ்சமாக நிறுத்த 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 என்ன ஆகுன்னா, நீங்கள் நாட்டோட வளர்ச்சிக்காக இன்ன வரைக்கும் நீங்கள் வந்ததுலேருந்து முகமது யூனஸ் அவர்கள் இதுக்கு முன்னாடி பெரிய அளவுக்கு வீழ்ச்சிட்டுறது, நான் நாட்டை முன்னேற்ற போறேன்னு சொல்றது உங்களுக்கு கைடடுக்காக உட்கார வச்சிருக்காங்க. ஆனால் இவர் உட்காந்துட்டு அங்கே கைடடுக்காக பண்ணல, மறுபடியும் பாகிஸ்தானோட ரிலேஷன்ஸ் ஏற்ப ரிலேஷன்ஷிப் ஏற்படுத்தி, இந்த பக்கம் சீனாவோட ரிலேஷன்ஷிப் ஏற்படுத்தி, அங்கே ஒரு மதவாதத்தை தூண்டி அங்கே பெரிய அளவுக்கான அடிதடியெல்லாம் ஏற்பட்டு எல்லை பகுதியில் பிரச்சனை ஏற்பட்டு ஒரு ஸ்மூத்தாக கொண்டு போகிற மாதிரி தெரியல. நாட்டை மறுபடியும் ஒன்றும் இல்லாமல் பண்ணுறதுக்கான முயற்சிகள் ஏற்பட்டு இருக்காங்க. ஸோ ஒரு அடுத்தடுத்த தடைகளில் இனி பங்களாதேஷ் என்ன செய்ய போகுதுன்றதை நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Ravikumar Somu சேனல். நன்றி, வணக்கம்.